அவர் உயிரோடு இருக்கும் வரை ஒக்கனைக்கல்லில் கால் வைக்காத கன்னடர்கள், மேகதாது கட்டுவோம் என்று சொல்லாத கன்னடர்கள் இன்று அவர் இல்லை என்றவுடன் ஒகேனக்கல் என்னது என்கிறார்கள், மேகதாதில் அணை கட்டுவோம் என்கிறார்கள். வீரப்பன் ஒரு மாயாவி, வீரப்பன் ஒரு திருடன், வீரப்பன் ஒரு கடத்தல்காரன், இப்படித்தான் தமிழ் மக்களுக்கு அறியப்படுத்தினார்கள். யானைகளை கொன்று தந்தத்தை கடத்தினார். சந்தன மர கட்டைகளை வெட்டி வித்தார். வித்தவர் காட்டுக்குள் இருந்தார், வாங்கியவர்கள் எங்கிருந்தார்கள்? வித்தவரையே தேடி பல நூறு கோடிகளை கொட்டி கைது செய்ய துடித்த அரசு, சிறப்பு படைகளை அமைத்த அரசு, வாங்கியவரில் எத்தனை பேரை கைது செய்தது? வித்தவன் காட்டுக்குள் இருந்தான், வாங்கியவன் நாட்டுக்குள் தானே இருந்தான், ஏன் கைது செய்யவில்லை? நாட்டை ஆள்பவர்களை சாராய ஆலைகள் வைத்து காய்ச்சி கொண்டிருக்கிற காலத்தில் காட்டுக்குள் வாழ்ந்தவன் சாராயம் காய்ச்சினானா? வெத்தலை பாக்கு போட்டானா? தேநீர் அருந்தினானா? சிகரெட்டு பீடி குடித்தானா? கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணின் நிழலை தொட்டானா? நாகப்பாவை கடத்தியவன் நயன்தாரா நமிதாவை கடத்தினானா? எங்குல பெண்களின் மானத்தை விசாரணை என்கிற பேரில் கெடுத்து அழித்தவனை தடுத்து காத்த மான மறவன் நமது ஐயா வீரப்பனார். அவருடைய